அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், நிறைய சிறப்பு செய்திகளை பார்க்க போகிறோம். நமது பயணம் காசாவில் தொடங்க போகுது. காசாவில் தொடங்கணும் அப்படின்னா அப்புறம் எமினி ஹவுதிகள் கிட்ட போயிட்டு அதுக்கப்புறம் அப்படியே UAE கிட்ட வரோம். அப்புறம் அமெரிக்காவோட செய்திகள், அதுக்கப்புறம் திரும்பணும்னா சோமாலியாவுடைய பிரசிடென்ட் இருக்கிறார் இல்லையா, அவரோட கான்வேவை திடீர்னு தாக்குதல், ஜஸ்ட் மிஸ்ஸில் உயிர் தப்பிச்சிருக்கிறான்றாங்க. சோமாலியா முடிஞ்சது அப்படின்னா ஒரு மற்ற நிகழ்வுகள், உலக தகவல்கள், நிறைய விஷயங்கள் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நம்ம காசா தகவல்கள் போகிறதுக்கு முன்பு ஆஸ்திரேலியானுடைய பிரதமர் கிறிஸ்டோபர் லக்சன் அவர்கள் 4 நாள் சுற்றுப்பயணமாக இந்தியாவுக்கு வந்திருந்தார். இந்த புகைப்படங்கள்லாம் பாருங்களேன். இந்த புகைப்படம் பார்த்தோன்னே எனக்கு பாரு, ஒரு பிரைம் மினிஸ்டர் எவ்வளோ சிம்பிளாக தெருவில் கிரிக்கெட் விளையாட்டுருக்கிறாரு அப்படின்ற மாதிரி பார்த்தேன் நான். ஆக்சுவலாக ரோஸ் டைலர் அவர் வந்து வந்திருந்தார். அவரோட இணைந்து இந்த தெருவில் கிரிக்கெட் விளையாடினது, அதாவது டெல்லியில் தங்கி இருக்கும்போது இந்த ஒரு பதிவை தனது எக்ஸலத்தில் வந்து போட்டிருந்தார். ஒரு டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு ஒரு லோயரை போட்டு ரொம்ப சிம்பிளாக வந்து மனுஷன் கிரிக்கெட் விளையாடுற மாதிரிலாம் ஸ்டில் கொடுத்துட்ருக்கிறாரு. ஸோ விளையாடி இருக்கிறார் அப்படின்ற மாதிரியான வீடியோ பதிவுமே நிறைய வந்தது. பரவாயில்ல, கொஞ்சம் யதார்த்தமாகவும் இருந்தது. அதாவது அதில் எதுவுமே செயற்கையாக இல்லாமல் இருந்தது ஒன்று. இன்னொன்று, நியூசிலாந்து பொறுத்த வரைக்கும் ஒன் ஆஃப் பெஸ்ட்டு கண்ட்ரிங்க. ஏன் அப்படின்னா அங்கே அவ்வளோ சீக்கிரம் லஞ்சம் வந்து ரொம்ப குறைந்திருக்கிற நாடுகளில் டாப் லிஸ்ட்டில் இருக்கிறது நியூசிலாந்து. டாப் 5க்குள்ளே இருக்காங்க. அதுவும் 2020-21லாம் நம்பர் 1ல் இருந்தாங்க. அங்கே லஞ்சமே சுத்தமாக இல்லை. இப்பயும் அது மாதிரி தான், ரொம்ப லஞ்சமே இல்லாத ஒரு நாடு நியூசிலாந்து அப்படின்னு சொல்ல முடியும். ரொம்ப ரொம்ப ரேர். 100ல் 85%, 100க்கு 85 மார்க் வாங்கியிருக்காங்கன்னு சொல்ல முடியும். சரி, இந்தியாவுக்கு வந்து 4 நாள் சுற்றுப்பயணத்தில் இன்னும் அடுத்த ஒரு 2 மாதத்துக்குள்ளார ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டை வந்து போட போகிறாங்க இந்தியாவும் நியூசிலாண்டும். அது இல்லாமல் ஏற்றுமதி இறக்குமதிகளை எந்த அளவுக்கு அதிகம் பண்ணலாம், கடந்த 10 வருடங்களில் ரொம்ப குறைவாக இருக்குது, வரக்கூடிய வருடங்களில் பழங்கள் மற்றெல்லாம் அதிகமான ஏற்றுமதி செய்ய போகிறோம்னு சொல்லியிருக்கிறார். ஸோ 4 நாள் சுற்றுப்பயணம் அப்படின்றது மிகப்பெரிய விஷயம். எல்லாத்தையுமே சந்தித்திருக்கிறார். பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர் பியூஷ் கோயல் அவர்களும் சரி, வெளியுறவு எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக 4 நாள் ஒரு சுற்றுப்பயணமே மேற்கொண்டிருக்கிறார்ன்றத ஒரு தகவல். ஸோ நான் இது ஏன் திடீர்னு சொன்னேன் அப்படின்னா, அந்த ஒரு இமேஜ் பார்த்த உடனே ஒரு போலியாக இல்லாமல் யதார்த்தமாக இருந்த ஒரு பதிவுனால எனக்கு டக்குன்னு கண் முன்னாடி வந்துச்சு. ஸோ அதனால் சொன்னேன், ஆஸ்திரேலியாவுடைய பிரதமர் கிறிஸ்டோபர் லக்சன் அவர்கள். சரி, இப்போ நம்ம காசாவுக்குள்ளே போயிடலாம். ஏன்னா நேற்றே உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், எங்கே எங்கெல்லாம் தாக்கல் நடத்துனாங்கன்றது ஒரு கிளியர் டீட்டெயில் வந்து கிடச்சிருக்குன்றதான் சொன்னேன் இல்லையா. ஆல்மோஸ்ட் இன்ன வரைக்கும் 400 பேர் பக்கம் இருந்ததாக சொல்கிறாங்க. இஸ்ரேல் தரப்பில் குறிப்பாக பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் ஒரு வீடியோ பதிவு வெளியிட்டார். இந்த தாக்குதல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வீடியோ பதிவுமே ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அதாவது தாக்குதல் எப்படி நாங்கள் பிளான் பண்ணோன்றதையும் போட்டிருந்தாங்க.
ஸோ இந்த தாக்குதல் வந்து ஒரு சாம்பிள் தான். இந்த வார விரும்புறது நாங்கள் இல்லை, ஹமாஸ் தான். ஹமாஸ் இந்த வார விரும்புறதுனால தான் நாங்கள் இந்த தாக்கல் நடத்துகிறோம். 53 பிணைய கைதிகள் இருக்காங்க, அவங்கள விடுதலை பண்ணிட சொல்லுங்கள், பண்ணிட்டாங்கன்னா இந்த தாக்குதல் இல்லைன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அவர் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே இன்னொரு நிகழ்வும் நடந்தது. அதாவது நெதன்யாகு அவர்கள் வெளியிட்ட வீடியோ பதிவில் ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் எமினி ஹவுதிகள் என்ன பண்ணிட்டாங்க, ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் மூலயமா 2 தாக்குதலை வந்து முன்னெடுத்திருந்தாங்க. பாலஸ்தீன் 2 ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ்னு அதுக்கு பேர் வைத்திருந்தாங்க. ஸோ அதற்கு முன்பு நான் இன்னொரு விஷயத்தை உங்ககிட்ட நான் சொல்ல விரும்புகிறேன். நான் இந்த வரைபடம் இருக்கு இல்லையா, இந்த வரைபடத்தில் குறிப்பாக நேற்று நடத்தப்பட்ட தாக்குதலை நான் காசாவை மட்டும் ஃபஸ்ட்டு உங்ககிட்ட ஃபோக்கஸ் பண்ணுறேன். காசா ப்ளஸ் பாலஸ்தீன் இது இரண்டையும் பாருங்கள். பக்கத்தில் ஃபஸ்ட்டு காசா மட்டும் பாருங்கள். இந்த ஜாப்லியா பகுதியில் காசாவை ஒட்டி ஒரு 4 இடத்துல பெரிய தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. போர்க்கப்பல் இருந்தும் ஒரு தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. சென்டர் பகுதி நஸ்ரியாத் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த பகுதியில் ஒரு கன் ஷூட்டு, ட்ரோன் தாக்குதல், வான்வெளி தாக்குதல், அப்புறம் ஹெலிகாப்டர் மூலியமாகவும் தாக்கல் நடத்தியிருக்காங்க. எல்லா வகையிலும் தாக்கல் நடத்தியிருக்காங்க. அப்படியே நம்ம கீழே வந்தோம்னா ராஃபா எல்லை பகுதியில் பாருங்க, அதிகமான தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. அப்புறம் ராஃபா எல்லை வந்து கௌசான்ற பகுதியிலும் சரி, கான்யூனிஸ் பகுதியிலும் ஒரு 3-4 தாக்குதல், அல்மவசின்ற பகுதியில், இந்த ராஃபான்ற பகுதியில் தான் டென்ட் ஸ்டே பண்ணியிருந்தாங்க, அந்த இடத்துல தான் தாக்குதல். சரி, பாலஸ்தீனத்துக்குள்ள என்ன விஷயம் அப்படின்னா, பாலஸ்தீனத்துக்குள்ளே தொடர்ந்து கன் ஷூட் நடந்துட்டு தான் இருக்குது, கைதுகள் அதிகமாக இருக்குது, தொடர்ந்து ரோந்து பணியில் ஈடுபட்டே இருக்கிறாங்க இஸ்ரேலினுடைய வீரர்கள். தொடர்ந்து ரோந்து பணி பாலஸ்தீனம் முழுவதுமே இருக்காங்க. நிறைய இடத்துல புல்டோசர் மூலியமாக அங்கே இருக்கக்கூடிய வீடுகளும் தோண்டப்பட்டிருக்கிறது. நேற்று நடத்தப்பட்ட அதே நேரத்தில் உங்ககிட்ட சொன்னேன், அங்கே மேலே லெபனான் பகுதி இருக்கு இல்லையா, லெபனான் பகுதிக்குள்ளாரையும் தாக்குதல் அதிகமான அளவுக்கு நடத்தியிருந்தாங்க. அங்கேயும் அவங்க கேப்பெல்லாம் வீட்டில் அங்கேயும் ஒரு தாக்குதல் நிகழ்த்தியிருந்தாங்க. பெய்ரூட் பக்கத்துலேயும் ஒரு சின்னதாக லைட்டாக அப்படி சும்மா தாழ்வாக பறந்து தாக்கல் நடத்தின மாதிரி போயிருக்காங்கன்ற மாதிரி சொன்னாங்க. இது நேற்று நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல். இன்று காலையிலையும் ஒரு 3 இடத்துல தாக்கல் நடத்தப்பட்டதாக சொன்னாங்க. 3லிருந்து 4 பேர் இருந்து போனதாக உறுதிப்படுத்தி இருக்காங்க. அபு ஹம்சா அவர்கள் இறந்தது 27 வயசு தான் இறந்தது. இன்னும் பாலஸ்தீன தரப்புல உறுதிப்படுத்தலை. ஆனால் இன்னும் இஸ்ரேலுடைய செய்திகள் மீதி எல்லா செய்திகளும் வந்து உறுதிப்படுத்துகிற மாதிரி சொல்கிறாங்க. நான் உறுதிப்படுத்தினாங்க அப்படின்னும் போது உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் அப்படி இருந்தார் அப்படின்னா அவங்க பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிஹாத்தோட ஸ்போக் பர்சன் அவர், அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்புமே கூட. மக்கள் தொடர்ந்து வெளியேற சொல்கிறாங்க. இந்த லீஃப் மேலிருந்து போட்டிருக்காங்க. அதாவது இந்த ஒரு பகுதி இங்கிருந்து நீங்கள் அந்த பக்கம் தள்ளி போங்க, வெளியேறுங்க, நாங்கள் எங்களுடைய படைகள் உள்ளே போப்போன்றாங்க. ஸோ பெரிய அளவுக்கு லார்ஜ் நம்பர் ஆஃப் ஃபோர்ஸஸ் வந்து உள்ளே நுழையிறாங்கன்ற மாதிரி இஸ்ரேல் தரப்பில் ஒரு அறிவிப்புமே வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ நாங்கள் நேற்று அடித்த அடியில் நீங்கள் கண்டிப்பாக பின் வாங்கியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஹமாஸ் தரப்பில் நாங்கள் எல்லாத்துக்கும் நாங்கள் தயார், நீங்கள் வாங்க, மறுபடியும் நீங்கள் அதே இழப்புகளை தான் நீங்கள் சந்திப்பீங்கன்னு சொல்லிட்டு ஹமாஸ் தரப்பில் கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க. சரி, இப்போ நம்ம எமினி ஹவுதிகள் கிட்ட வரலாம். ஏன்னா எமினி ஹவுதிகள் நேற்றே சொல்லிட்டாங்க, நீங்கள் எப்போ நீங்கள் காசாக்குள்ளே தாக்கல் நடத்துனீங்களோ உங்கள் மீது நாங்கள் தாக்குதலை உறுதி செய்கிறோம், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லைனாங்க. நேற்று இரவு திடீர்னு ரெட் சைரன் ஒலிக்கப்பட்டது. பார்த்தா Palestine 2 hypersonic ballistic missiles Nevatim airbase மீது ஒரு தாக்கல் முயற்சி செஞ்சாங்க. அதை இடைமறித்து தாக்கல் நடத்திட்டோன்னு சொல்லிட்டாங்க இஸ்ரேல் தரப்பில். ஆனால் இன்னும் ஒரு சில இஸ்ரேல் ஊடகங்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை, அது வந்து நேஹோ நியூக்ளியர் ரிசர்ச் சென்டர் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை எய்ம் பண்ணாங்க, அதை வந்து இடைமறித்து நாங்கள் தாக்கல் நடத்திட்டோம். சப்போஸ் நியூக்ளியர் ரிசர்ச் சென்டர் மீது நடத்தினாங்கன்னா அது பெரிய இழப்புகளை சந்தித்திருக்கும், இது வந்து மிகப்பெரிய ஒரு அரைகோலாக நாங்கள் எடுத்துக்கிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் அவங்களுடைய செய்தி குறிப்பில் யார் எமினி ஹவுதிகளோட செய்தி குறிப்பில் என்ன சொன்னாங்கன்னா, நஹி நஹி நாங்கள் நேவியத்தம் ஏர்பேஸ் தான் நாங்கள் எய்ம் பண்ணோன்றத தெளிவாக சொல்லியிருந்தாங்க. சரி, அங்கே மட்டும் தான் எய்ம் பண்ணாங்களா அப்படின்னாங்கன்னா, இந்த செங்கடல் பகுதியில் USS Harry Truman கப்பல் இருக்கு இல்லையா, போர்க்கப்பல் இருக்கு இல்லையா, அதன் மீது 4 தாக்குதல் அப்படின்னா 4 முறை ட்ரை பண்ணியிருக்காங்க 72 மணி நேரத்தில். ஆனால் அவங்களே சொல்கிறாங்க அவங்க செய்தி குறிப்பில், அவன் வந்து ஃபெயிலர், இந்த ஆப்ஜெக்ட் வந்து டார்கெட்டை ரீச் பண்ணுறதுல நாங்கள் ஃபெயிலர் ஆகிட்டோம், ஆனால் அது நிச்சயம் அந்த ஆப்ஜெக்டை நாங்கள் அடைந்தே தீர்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அமெரிக்கானுடைய ட்ரூமன் போர்க்கப்பல் என்ன பண்ணிட்டாங்கன்னா கொஞ்சம் தள்ளிட்டாங்க. கொஞ்சம் பக்கம் இருந்தோன்னு வச்சுக்கோ, திடீர்னு வந்து தாக்கல் நடத்திடுவாங்க. தள்ளி இருந்தால் கொஞ்சம் டைம் கிடைக்கும், அதுக்குள்ளே அவங்க இடைமறித்து தாக்கல் நடத்திடலாம். அதனால் அதில் இருக்கக்கூடிய போர் விமானங்களை என்ன பண்ணிட்டாங்கன்னா கொஞ்சம் UAE-யில் மற்ற இடத்துல வந்து அதிகமாக ஷிஃப்ட் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. ஏன்னா நாளைக்கு ஏதாவது எசக்கு புஸ்கா நடந்தால் கொஞ்சம் பிரச்சனை வேறு ஏடா கூடமாயிடும் இல்லையா. ஏன்னா டைரெக்டாக தொடர்ந்து தாக்கல் நடத்திட்டே இருக்கும்போது திடீர்னு ஏதாவது ஒன்று மிஸ் ஆகி கரெக்டாக இது ஆனால் அவங்களுக்கு லாஸ் ஆகி இல்லையா, அது இல்லாமல் கெட்ட பேர் வேறு, என்னது அமெரிக்கா போர்க்கப்பல் மீது தாக்கல் நடத்திட்டாங்களா அப்படின்னு அப்படி வந்துடும் இல்லையா. அதனால் கொஞ்சம் உஷாராயிட்டாங்க, கொஞ்சம் பேக்கில் தள்ளியும் போயிட்டாங்க. இன்னைக்கு அமெரிக்கா தரப்பில் என்ன சொன்னாங்கன்னா, 2 டாப் சீனியர் மிலிட்டரியினுடைய டாப் அஃபீஷியல்ஸ் வந்து நேற்று எலிமினேட் பண்ணியிருக்கோன்ற ஒரு தகவலையும் அவங்களோட புகைப்படத்தையும் வெளியிட்டிருக்காங்க. சரி, டெல் அவிவ்ல என்ன மாதிரியான சூழ்நிலை அப்படின்னா, இந்த சீஸ்ஃபயர் அதாவது ரிஜெக்ட் பண்ணாங்க இல்லையா, அதை பெரும்பாலான மக்கள் வந்து எதிர்க்கிறாங்க, போராட்டம் பண்ணுறாங்க. அந்த போராட்ட காட்சிகளை நீங்கள் பார்க்குறீங்க. இன்னும் கொஞ்ச நாள் அமைதியை கொண்டு போயிருக்கலாம், இதை வந்து இந்த தாக்குதலை வந்து குறைத்திருக்கலாம், 53 பிணைய கைதிகளை விடுதலை பண்ணாமல் அவங்கள வந்து சிறைப்படுத்திட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ரிலேட்டிவ்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் ஒரு பக்கம் பெரிய போராட்டம். இன்னைக்கு பகல் நேரத்தில் கூட நாங்கள் காசாவை நோக்கி போகிறோம்னு சொல்லிட்டு ஒரு டீம் போயிட்டு இருந்தாங்க. பட் அவங்களையும் போயிட்டு இராணுவம் வந்து தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருந்ததா சொல்கிறாங்க. ஸோ தொடர்ந்து நெதன்யாகு அவர்களுக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் பெரிய அளவுக்கு போராட்டங்களை முன்னெடுத்துட்டு இருக்காங்க. இந்த போரை நிறுத்தணும், உடனடியாக நிறுத்தணும்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க நிறுத்துற மாதிரி தெரியல, ஃபுல் ஃபோர்ஸ்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. பிரிந்து போன கட்சிகள்லாம் வந்து ஒன்று சேர்ந்து ஆதரவு கொடுத்து மறுபடியும் பதவிகள் வாங்கி நாங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக சப்போர்ட் பண்ணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது அங்கே இருக்கக்கூடிய நிலைமைகள். ரெட்சி கடல் பகுதியில் தொடர்ந்து தாக்குதல் அதிகமாகும் பட்சத்தில் நிறைய கப்பல்கள் வந்து போகிறது இப்போ தடைப்படுது இல்லையா? அதனால் அந்த ட்ராவல் டிஸ்டன்ஸ், அதாவது போக்குவரத்து தூரம் வந்து சுற்றிட்டு போகிறதுனால இனி குரூடாயிலோட விலை வந்து கரெக்டாக 2 நாளைக்கு முன்பு இருந்ததை விட இப்போ ஏற ஆரம்பிச்சிருச்சு. 71 பக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு முன்னே கொஞ்சம் குறைஞ்சிருந்தது. ஸோ இனி இன்னும் உயர்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருப்பதாக தென்படுகிறது. இந்த கேப்பில் நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன், நீங்கள் இரண்டையும் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம் ஈஸியாக. ஏன் அப்படின்னா நேற்று யுஏஇனுடைய ஷேக் தனும் பின் ஜயாத் அல் நஹயான் அவர்கள் வந்து போய் சந்திச்சிருக்கிறார். யாருன்னா இவர் தான் நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் கல்ஃபோட. இந்த நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் திடீர்னு அமெரிக்காவுக்கு போயிருக்காங்க. அமெரிக்கா கிட்ட போயிட்டு பெரிய அளவுக்கான ஒப்பந்தம், குறிப்பாக கட்டிங் ஏஜினுடைய சிப் எங்களுக்கு வேணுன்ற மாதிரியும், என்விடியானுடைய கிராப் கட்டிங் டெக்னாலஜி எங்கள் நாட்டுக்குள்ளே இன்வெஸ்ட் பண்ணணுன்றதுனாலையும், அது இல்லாமல் regional power house with artificial intelligent investment, அப்புறம் டெக்னாலஜி, எனர்ஜி, மீதி எல்லாமே நாங்கள் பெரிய அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறோன்ற மாதிரி மிகப்பெரிய ஒரு அக்ரிமெண்ட்லாம் அந்த இடத்துல போட்டிருக்காங்க. சரி, UAE அங்கே போய் அக்ரிமெண்ட் போட்டதில் என்ன உங்களுக்கு பெரிய டிஃப்ரென்ஸ் நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வரைபடத்தை பாருங்களேன். இந்த வரைபடத்தில் மார்ச் 17ஆம் தேதியிலிருந்து இன்று வரை, இப்போது வரை ஈரானில் பெரிய அளவுக்கு உளவு வேலை பார்த்துட்டு இருக்காங்க ட்ரோன் மூலியமாக. சரி, அதுக்கப்புறம் ஈரானுடைய சரி அமெரிக்காவுடைய போர் விமானங்கள்லாம் மோஸ்ட்லி எங்கே இருக்குன்னா UAEயில் இருக்கக்கூடிய அமெரிக்க பேஸில் தான். இந்த ட்ரோன் கூட நேற்று என்ன பண்ணாங்கன்னா ஈரான் வந்து கொஞ்சம் அந்த பக்கம் போகிறீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு லைட்டாக மிரட்டல் விட்டாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நேராக வந்து UAEனுடைய பேஸை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க, திரும்பியும் போகிறாங்க. அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், இந்த உலகத்துக்கு என்ன சொல்ல வராங்கன்னா UAE ரொம்ப பக்கபலமாக இருக்காங்க அமெரிக்காவுக்கு. ஈரானுடன் ஏதாவது எசகு புசுக்காக நடக்கும் பட்சத்தில் இவங்க அந்த பேஸை உதவுறதுலேருந்து அத்தனையும் நாங்கள் கொடுக்க போகிறோன்றாங்க. ஆக்சுவலாக இவர் யார் அப்படின்னா அங்கே போய் சந்திச்சார் இல்லையா, இப்போ கூலிங் கிளாஸ்லாம் போட்டு பாருங்கள், அந்த ரூமுக்குள்ளாரே கூலிங் கிளாஸ் கழட்டாமல் இருக்கிறார் அப்படின்னா அவர் எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பார். இப்போ இருக்கக்கூடிய பிரசிடென்ட்டோட பிரதராக அவர். பிரசிடென்ட்டோட பிரதர்ன்றதால ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் பொசிஷனில் தான் இருப்பாருன்னு நம்ம எடுத்துக்கலாம் நம்ம. ஸோ நாளைக்கு ஏதாவது நடந்தது அப்படின்னா இப்பயே பேக் போனால் ரெடி பண்ணி வைக்கிறாங்க. ஏன்னா திடீர்னு கத்தார் போன்ற நாடுகள்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எங்கள் பேஸை பயன்படுத்தக்கூடாது, நாளைக்கு யாராவது எதிராக இருந்தால் கூட UAE பக்கபலமாக இருந்து முழுசாக நம்மளுக்கு உதவி பண்ணுவாங்க. சவுதி அரேபியா நாளைக்கு திடீர்னு கொஞ்சம் விலகி போனால் கூட இவங்க நம்மளுக்கு உதவி பண்ணால் போதுன்ற அடிப்படையில் இந்த சந்திப்பை நான் பார்க்குறேன் நான்.
அது வந்து சும்மா பேருக்கு சொல்லுவாங்க, இந்த அக்ரிமெண்ட் அந்த அக்ரிமெண்ட் சொல்லிட்டு. ஆக்சுவலாக ரியலான சந்திப்பு அதுதான். ஈரான் மீது ஒரு டார்கெட் வைத்திருக்காங்கன்றதையும் நான் உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா நான் உங்களுக்கு இன்னொரு தகவல் நான் சொல்ல மிஸ் பண்ணிட்டேன். நான் இன்னைக்கு இரவு பதிவில் சொல்கிறேன். நான் புடின் அவர்களும் ட்ரம்ப் அவர்களும் பேசப்பட்ட விஷயத்தில் ரொம்ப நேரம் பேசினாங்களாம். அதில் ஈரான் குறித்த விவகாரமும் விவாதிக்கப்பட்டதாக சொன்னாங்க. அது என்னன்றதையும் நான் கனெக்ட் பண்ணுறேன். நான் இதோட அந்த தகவல் நான் முடிச்சுக்கிறேன் நான். ஸோ யுஏஇனுடைய சந்திப்பு. அடுத்து நம்ம நேராக எங்கே போகலாம்னா கத்தார்கிட்ட போயிடலாம். ஏன்னா கத்தார் பொறுத்த வரைக்கும் நடுநிலை வகித்து பேச்சுவார்த்தை நடத்துறதுல அவங்க பெரிய ஆள் தான். ஏன்னா காசானுடைய பேச்சுவார்த்தையை ரொம்ப ஆக்கப்பூர்வமாக ஓரளவுக்கு சக்ஸஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் ஃபேஸை கொண்டு நகர்த்தி போனது யார் அப்படின்னா கத்தார் தான். இப்போ அடுத்த கட்டத்தில் எங்கே எங்கே இருக்காங்கன்னா DR Congo, Rwanda, அப்புறம் வந்து M23 rebels. இந்த M23 ரிபல்ஸும் ருவாண்டாவும் இணைந்து டிஆர் காங்கோக்குள்ள பெரும்பாலான பகுதிகளை கைப்பற்றியிருக்காங்க. மேற்கொண்டு உள்ள போறேன்னு சொன்னாங்க. அமெரிக்கா வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு சில மினரல்ஸ் அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் கத்தார் ஓடி வந்து வாங்க நண்பர்களே வாங்க, எதுக்காக நீங்க அடிச்சுக்கிறீங்க, எல்லாரும் வாங்கன்னு சொல்லிட்டு கத்தாருக்கு கூப்பிட்டுருக்காங்க. கத்தாருக்கு கூப்பிட்டு நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி அமைதி கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அடுத்த ஒரு பேச்சுவார்த்தை அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்து இப்போ நம்ம துருக்கி கிட்ட போயிடலாம். ஏன்னா துருக்கியினுடைய இஸ்தான்புல் மேயர், இவர் தான் எதிர்கட்சியினுடைய மிக முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர், மேயர் ஹெக்ரம் இமாகுலுன்றாங்க. இமாகுலு அவர்களை வந்து திடீர்னு இன்னைக்கு காலையில வந்து கைது பண்ணிட்டாங்க. எதற்காக கைது பண்ணாங்க அப்படின்னாங்கன்னா 2024 நடந்த தேர்தலில் பிகேகேயோட தொடர்பு ஏற்படுத்தி, பிகேகே வந்து துருக்கியில தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கங்கள், அந்த குரூப்பு கிட்ட பணம் வாங்கிட்டு துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்களை வீழ்ச்சி பண்ணுவதற்காக பெரிய முயற்சிகள் செஞ்சாங்கன்னாங்க. ஆக்சுவலாக அப்போ நடந்த தேர்தலில் பாருங்க, அவர் முதல் ரவுண்டில் ஜெயிக்கல. ஏன்னா 2024 நடந்த தேர்தலில் கிளிச்சட் ராகுலு அப்படின்ட்டு எதிர்கட்சி தலைவராக இருந்தார். இவருக்கும் அவருக்கும் வெற்றி வாய்ப்பு எவ்வளோ தெரியுமா வித்தியாசம்? ஜஸ்ட் 1% வித்தியாசம். ஒரே 1% இல்லைன்னா அவர் இன்னைக்கு துருக்கி அதிபர் அவர்கள் எர்டோகன் அவர்கள் அதிபராக இருந்திருக்க மாட்டார், கிளிச்சட் ராகுல் அவர்கள் வந்திருப்பார். கடைசி நேரத்தில் அவர் வந்து அறிவிப்பு கொஞ்சம் நிறைய சலுகைகளை விட்டு தள்ளிட்டார். கேஸ் கனெக்ஷன் ஃப்ரீ, அந்த ஃப்ரீ, இந்த ஃப்ரீன்னு விட்டதுனால நெக்கில் ஜெயிச்சிட்டாரு. ஜஸ்ட் 1.5% தான் இவரோட வெற்றி வந்து உறுதி செய்யப்பட்டது. அதுவும் ஃபஸ்ட்டு ஃபேஸ் செகண்ட் ஃபேஸ் நடக்கும். அதனால் இப்போ 2028 கிளிச்சட் ராகுலுக்கு அப்புறம் யாருன்னா இவர் தான் வராரு. அதனால் இவர் கொஞ்சம் கேஸ் எல்லாம் உள்ள தள்ளி கொஞ்சம் டம்மி பீஸ் ஆக்கிட்டோம் அப்படின்னா, முதல் முன்கூட்டியே நம்ம பண்ணிட்டோம்னா கொஞ்சம் நம்ம சேஃபாக இருக்கலாம்னு உளவு தகவல் அவர் கொடுத்த உடனே தூக்குங்க, கைது பண்ணுங்க. அதே I think இந்த ஒரு கைது குறிப்பாக தீவிரவாதிகளோட தொடர்பு படுத்தி அவருக்கு சம்பந்தப்பட்ட இண்டிவிஜுவல்ஸ் 100 பேருக்கு மேலே நிறைய ரெய்டு விட்டதாகவும் சொல்கிறாங்க. நிறைய அடுத்தடுத்த ரெய்டில் வந்து விட்டுருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ எதிர்கட்சிகளை கம்ப்ளீட்டாக முடக்கம் பண்ணுறாங்கன்ற ஒரு விஷயத்தினால துருக்கியினுடைய பாராளுமன்றத்தில் மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. அங்கு இங்கே மட்டும் இல்லை, பிரான்ஸ்லேயும் இந்த நிகழ்வு நடந்திருக்கு. நேற்று பிரான்ஸை எதிர்த்து மரியன் லீபன் அவர்கள் வருகின்ற 2025 தேர்தலில் ஜெயிச்சிருவாங்கன்னு கிட்டத்தட்ட 80% கருத்து கணிப்புகள் சொல்கிறாங்க. அதனால் நேற்று என்ன சொன்னாங்கன்னா, அவருக்கு எதிரான தீர்ப்பில் அவர் அடுத்த தேர்தலில் போட்டியிடாத அளவுக்கு தடை விதிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது, இந்த வாரத்துக்குள்ளே தீர்ப்பு வருதுன்றாங்க. இவங்க தான் சுற்றி வளைச்சி எல்லா இடத்துலையும் நாங்கள் ஜனநாயகத்தை வளர்த்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. பரவாயில்ல பாஸ், மற்ற நாடே பரவாயில்ல, இந்த அளவுக்கெல்லாம் ஒட்டுமொத்தமாக எதிர்கட்சிகளே போட்டியிட முடியாத அளவுக்கெல்லாம் மற்ற நாட்டெல்லாம் கிடையாது அப்படின்றதையும் நான் உறுதியாக நான் சொல்ல முடியும். நம்ம இந்த ஒரு சில நாடுகளை தவிர, ஐரோப்பா போன்ற நாடுகளை தவிர. சரி, இப்போ நம்ம இன்னொரு விஷயத்துக்கு போயிடலாம். குறிப்பாக சொமாலியாவில் அங்கே இருக்கக்கூடிய பிரசிடென்ட் ஹசன் ஷேக்கோட கான்வே இங்கே வர இந்த புகைப்படத்தில் பார்க்குறீங்கல்ல, மாங்டூஸ்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வரும்போது ஒரு திடீர்னு ஒரு மர்ம நபர்கள் ராக்கெட் லான்ச்சர் மூலியமே தாக்கல் நடத்தியிருக்காங்க. அந்த தாக்கத்தில் அவரோட கான்வாய் கடந்து போயிடுச்சு. பின்னாடி வரக்கூடிய கான்வாய் வந்து மாட்டிடுச்சுங்க. மாட்டி அவங்களுடைய பாதுகாவலர்கள் வந்து இறந்து போயிட்டாங்க. ஜஸ்ட் மிஸ்ஸில் இறந்து, அதாவது தப்பிச்சிருக்கிறார். அல்சபா அப்படின்ற ஒரு மிலிட்டன் குரூப், ஒரு பிரிவினை குரூப் வந்து நாங்கள் பொறுப்பேற்றிருக்கிறோம். ஜஸ்ட் மிஸ் ஆகிடுச்சு. 2014க்கு அப்புறம் முகமது அப்படின்ற ஒரு பிரசிடென்ட் அட்டாக் பண்ணி தாக்கல் நடத்தினாங்க. அதுக்கப்புறம் இப்போ ஜஸ்ட் மிஸ் ஆகிடுச்சு. அடுத்த தடவை நாங்கள் சக்ஸஸ் பண்ணிக்கிறோம், இது நாங்கள் பண்ணதுதான்பா அப்படின்னு தைரியமாக சொல்லியிருக்கிறாங்க அங்கே. அதனால் அங்கே கொஞ்சம் சொமாலியாவில் ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை அங்கு. சரி, இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நெதர்லாண்ட்லேருந்து முக்கியமான அஃபீஷியல்ஸ் இன்றைக்கி இந்தியாவுக்கு வந்திருந்தாங்க. இந்தியாவுக்கு வந்து பேச்சுவார்த்தைலாம் நடத்தினாங்க. அதில் ராஜ்நாத் சிங் அவர்கள் வைக்கப்பட்ட கோரிக்கை என்ன அப்படின்னா, நீங்கள் பாகிஸ்தானுக்கு வந்து ஆயுதங்கள் கொடுக்குறீங்க, ஹல்க்மர் கிளாஸ்மைன் கவுண்டர் மெஷர் வெசல்ஸையும் பேட்ரோல் ஷிப்பையும் நீங்கள் தொடர்ந்து கொடுத்துட்ருக்கீங்க பாகிஸ்தானுக்கு, இன்னும் ஒரு சில ஆயுதங்களை வந்து கொடுக்குறீங்க, அதை உடனடியாக நீங்கள் நிறுத்தணும். ஏன்னா பாகிஸ்தான் வந்து தொடர்ந்து தீவிரவாதத்தை வளர்த்துறாங்கன்ற மாதிரியும் நெதர்லாண்டுக்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டதாகவும், நெதர்லாண்டு வந்து சரி நாங்கள் பரிசீலனை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. பாகிஸ்தான் ஏற்கனவே அந்த பக்கம் பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி பெரிய அளவுக்கான இராணுவ வீரர்களை கடத்திட்டு போயிட்டு கடைசியில் அவங்க மீட்க முடியாமல் அவங்க எக்ஸிக்யூட்டிவே பண்ணிட்டாங்க. அவங்க 220 பேர்த்துக்கு மேலே இறந்து போனதாக சொல்கிறாங்க. அதுவே மிகப்பெரிய ஒரு நிகழ்வு உங்களுக்கு. மேற்கொண்டு நாங்கள் நடவடிக்கை எடுக்க போகிறோன்னு சொல்கிறாங்க ஒன்று. அப்புறம் மேலே போனோம் அப்படின்னா தெஹ்ரிக்கே தாலிபான்கள் அவங்க ஒரு குரூப்ஸ் வந்து தொடர்ந்து எதிர்த்துட்டு இருக்காங்க. இப்போ மூன்றாவது பதிவு பாருங்கள். இவங்க யாருன்னா என்ன, ஹரகத் இ இன்குலாப் இஸ்லாமிக் பாகிஸ்தான். இந்த குரூப் என்ன மிரட்டுறாங்க அப்படின்னாங்கன்னா, இதுக்கப்புறம் நாங்கள் பாகிஸ்தானுக்குள்ளார ரிலீஜியஸ் சம்ம கால எல்லாத்தையும் நாங்கள் பெரிய அளவுக்கு வளர்த்த போகிறோம். எங்களோட முக்கியமான நோக்கமே வந்து முக்கியமாக இது வந்து இஸ்லாமிக் தேசமாக முழு இஸ்லாமிக் சிஸ்டமாக மாற்ற போகிறோம். சரியத் சட்டம் அது மாதிரி வந்து முழுமையாக கொண்டு வர வேண்டும். இஸ்லாமிக் பிரிசனர்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வெளியேற்றணும், எதுக்காக அவங்கள கைது பண்ண வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கடுமையான ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அடுத்து நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்றாங்க. ஏற்கனவே பலுச்சிஸ்தானை தனியாக பிரித்து கொடுங்கன்னு அங்கே ஒரு பக்கம், ஆப்கானிஸ்தான் ஓரம் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க எங்கள் பகுதியை கொஞ்சம் நீங்கள் பிடிச்சி வச்சிட்டீங்க, வெள்ளக்காரங்காலத்தில் தெரியாமல் கோடு போட்டு நாங்கள் அந்த பகுதியை ஒதுக்கிட்டோம், இப்போ கொடுங்கன்னு இப்போ இரண்டு இடத்துல பெரிய பிரச்சனை. மூன்றாவது இப்போ உள்நாட்டுக்குள்ளே என்ன பிரச்சனை அப்படின்னா இந்த மாதிரியான குரூப்ஸ் வந்து இஸ்லாமிக் தேசியம் வந்து நாங்கள் அதிகம் பண்ண போகிறோம், நீங்கள் வந்து சரியாக நீங்கள் ஃபாலோ பண்ணல, அதனால் இனி எங்களுடைய ஆட்டம் வந்து தொடங்க போகிறீங்கன்றாங்க. ஸோ எல்லை பகுதிகளும் கடந்து இனி உள்நாட்டுக்குள்ளேயும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வரப்போகிறதுன்ற ஒரு பெரிய ட்ரபிளில் வந்து பாகிஸ்தான் இருக்கிறதுன்ற செய்திகள் வந்திருக்கிறது. இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். ஹங்கேரியில் என்ன அப்படின்னா LGBTQ கூடிய ப்ரைடு வந்து வருஷம் வருஷம் நடத்துவாங்க. அந்த ப்ரைடு வந்து இதுக்கப்புறம் நடத்தக்கூடாது அப்படின்ட்டு தீர்மானமாக கொண்டு வராங்க. அதுக்கான பதிவுகள் பாருங்கள், அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. 136 பேர் வந்து தீர்மானத்தை ஆதரிக்கிறாங்க, 27 பேர் வந்து வேண்டான்னு ரிஜெக்ட் பண்ணுறாங்க. அந்த 27 பேரும் வந்து ஒட்டுமொத்தமாக இது கருத்து சுதந்திரத்தை நீங்கள் முடக்கிறீங்க, LGBTQ முடக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவுக்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறாங்க அங்கு. சரி, இப்போ நம்ம அமெரிக்காவோட செய்தியை பார்த்துட்டு நம்ம முடிக்கலாம். நம்ம யூகே என்ன பண்ணியிருக்காங்க, ஆப்பிள் நிறுவனத்துக்கிட்ட அந்த பேக்டோர், அதாவது எண்ட் டு எண்டு என்ஸ்கிரிப்ஷன் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும் அப்படின்றதுல ரொம்ப பிடிவாதமாக இருக்காங்க யூகே. இப்போ ஆப்பிள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு சில சீக்கிரசியை வந்து நம்ம ஷேர் பண்ணோம் அப்படின்னா எல்லா அரசு ஊழியர்கள்லேயும் ஒரு சில ஓட்டம் இருக்க தான் செய்யும். அதுக்கப்புறம் ஈஸியாக வேறு ஒரு நபர்கள் உள்ளே வந்து ஹேக் பண்ணுறது, மீதி என்னென்ன பண்ண முடியுமோ ஈஸியாக பண்ணிவிடுவாங்க. நார்மலாக ஆப்பிள் ஃபோன் மட்டும்தான் பண்ண முடியாமல் இருக்குது. அதை நான் இவங்கக்கிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னா அதை லூப் ஹோல் வந்து ஈஸியாக கிடைச்சிடும் அப்படின்னு ஆப்பிள் நிறுவனம் பயப்படுறாங்க. ஏற்கனவே அமெரிக்கா அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இல்லை இல்லை, நீங்கள் வந்து பேக் டு பேக் என்ஸ்கிரிப்ஷன் கேட்டீங்க அப்படின்னா அது பெரிய விளைவுகள் வரும், நீங்கள் அமெரிக்கா நிறுவனத்தை சந்தேகப்படுற மாதிரியான்ற மாதிரிலாம் சொன்னாங்க. இருந்தாலும் யூகே ரொம்ப பிடிவாதமாக இருக்காங்க, எங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் கொடுத்து தான் ஆகணும், இல்லைன்னா நாங்கள் பேன் பண்ணலாமான்ற முடிவுக்கு வந்திருப்பதாகவும் அரசல் போசலான செய்தி. அது ஒரு ஃபஸ்ட்டு கான்ட்ராவர்சி வந்திருக்கு. இரண்டாவது விஷயம் என்னென்னா, அமெரிக்காவுக்குள்ளார லாஸ் வேகாஸில் டெஸ்லா கார்கள் எங்கெல்லாம் நிறுத்தியிருக்காங்களோ ஒரு சில ஷோரூம்லாம் கம்ப்ளீட்டாக கொளுத்திட்டாங்க. அது திடீர்னு மர்ம நபர்கள் யாராவது போயிட்டு கம்ப்ளீட்டாக வரிசையாக நிறுத்தி இந்த காரை எரிச்சிட்டாங்க. இது ஏற்கனவே ஜெர்மனியில் வந்து தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் நடந்தது. அதுக்கப்புறம் இப்போ அமெரிக்காவுக்குள்ளே நிகழ்கிறது. இது அமெரிக்காவோட FBI என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஒரு வகையான டெரரிசம், இது வந்து நாங்கள் தீவிரவாத நடவடிக்கை மாதிரி எடுத்து நாங்கள் பெரிய அளவுக்கு விசாரணை பண்ண போகிறோன்றாங்க. அதனால் டெஸ்லானுடைய பங்குகள் தொடர் சரிவை சந்தித்து கொண்டிருக்கிறது, மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்து கொண்டிருக்கிறது டெஸ்லா நிறுவனம். ஸோ நேற்று எலான் மஸ்க் அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, அமெரிக்காவில் வந்து கரப்ஷன் அதிகமாக இருந்திருக்கு, அதாவது ஏன் என்னன்னு கேட்காம யூஎஸ்எய்டுன்ற பேரில் கோடிக்கணக்கான ரூபாய் வந்து ரொம்ப கொள்ளையடிச்சிருக்காங்க. குறிப்பாக என்ஜிஓஸுக்கெல்லாம் ஃபண்டிங் கொடுக்கும்போது ஆடிட்டிங் கிடையாது, ஒன்றும் கிடையாது. என்ஜிஓன்னு ரிஜிஸ்டர் வந்து பண்ணால் போதும் அவங்களுக்கு ஃபண்டிங் கொடுக்கறது, இல்லை அவங்க சொந்தக்காரங்க யாராவது ஒருத்தர் ரிஜிஸ்டர் பண்ணிட்டா உடனே ஃபண்ட் ரிலீஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் பெரிய அளவுக்கு பண்ணியிருக்காங்கன்னு வருத்தப்படுறாங்க. அவங்களா கரப்ஷன்றது எனக்கு ஷாக்கிங்காக இருக்குது பாருங்கள். ஏன்னா இந்தியாவில் குறிப்பாக அதானி வந்து லஞ்சம் கொடுக்க முற்பட்டார், அதற்கு ட்ரை பண்ணாருன்றதையே கண்டுபிடிச்சி வழக்கு தொடுத்தவங்க அவங்க. ரொம்ப முக்கியங்க. ஏன்னா லஞ்சம் கொடுக்க முற்பட்டார் அப்படின்றதுக்கே வழக்கு தொடுத்த அமெரிக்கா லஞ்சம் அவங்க போய் வாங்குவாங்களா அப்படின்னு எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருந்தது. அதனால கரப்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு. இது வந்து பேங்க் எரப்ட் ஆகக்கூடிய அளவுக்கு ரொம்ப ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது என்று தனது கவலையை தெரிவித்திருக்கிறார். ட்ரம்ப் அவர்கள் எந்த ஒரு உத்தரவு கொண்டு வந்தாலும் சரியா உடனடியாக ஃபெடரல் ஜட்ஜஸ் ஓடி வந்து நிறுத்து நிறுத்து எல்லாத்தையும் நிறுத்து அப்படின்னு சொல்றாராம். அதனால ட்ரம்ப் நிர்வாகம் என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்க யாரு அன்எலெக்டட் ஜட்ஜஸ், அவங்க என்ன மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க, அவங்க வந்து இந்த மாதிரி மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் திட்டத்தை வந்து தடுக்கிறதுக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த வார்த்தை எனக்கு அன்எலெக்டட் ஜட்ஜஸ் அப்படின்னா அதுக்காக என்ன ஜட்ஜுக்கும் தேர்தல் நடத்தி எலெக்ஷன் நடத்தி ஜட்ஜை உட்கார வைக்க முடியும் அப்படின்னா தீர்ப்பு எப்படி வரும் நினைச்சு பாருங்க. உலகளாவிய அளவில் ஏதோ அது ஒன்று தான் கொஞ்சம் எலெக்ஷனுக்கு அது இதுன்னு கொஞ்சம் கலக்காமல் இருக்குது. அப்பப்போ ஆளுங்கட்சிங்களுக்கு அங்கங்கே சப்போர்ட் பண்ணுறாங்க, அது வேறு தெரிஞ்ச விஷயம்தான். ஜட்ஜு வந்து நான் எல்லா நாட்டிலையும் உலகளாவிய அளவில் கொஞ்சம் லஞ்சம் வாங்குறாங்கன்றது தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் அதுக்குன்னு அன்எலெக்டட் ஜட்ஜஸ் அப்படின்ற ஒரு வார்த்தை, அவங்க யார் எங்களை வந்து தடுக்கிறது அப்படின்றது எப்படின்னு தெரியல. சரி, நல்லா தான் இருக்குது. ஜட்ஜுக்கு ஒரு தேர்தலை நடத்துங்க, அங்கேயும் ஓட்டு போட்டால் தான் அப்பப்போ நம்மளும் ஜட்ஜுக்கிட்ட ஐயா நீ எங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு கொடுக்கலன்னா அடுத்து நான் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டேன்னு கொஞ்சம் அந்த பக்கம் கொஞ்சம் கேட்டு தீர்ப்பை வாங்கிக்கலாம்னு தோணுது நான். அந்த ஒரு நிகழ்வுன்னு. இன்னொரு விஷயம் என்னன்னா, மெக்சிகோ கார்டல். மெக்சிகோ கார்டலுக்கு எதிரான நடவடிக்கையில் மெக்சிகோவுடன் இணைந்து நாங்கள் தயார் இறங்க போகிறோம்னு சொன்னாங்க. ஆனால் அமெரிக்கா நினைக்கிற மாதிரி மெக்சிகோ கார்டல்ஸ் வந்து சாதாரண ஆளுங்க இல்லை. ஏன் அப்படின்னா அந்த சார்ட்டில் இருக்கு பாருங்க, மொத்தம் அங்கே இருக்கக்கூடிய கார்டலில் மொத்தம் சினோலோ கார்டல்ன்ற குரூப் தான் பெரிய குரூப்பு. எஸ்டிமேட்டட் ஃபைட்டர்ஸ் எவ்வளோ இருக்கிறாங்கன்னா 12,000 பேர் இருக்காங்களாம் ஃபைட்டர்ஸ். அவங்க கிட்ட அசால்ட் ரைஃபிள்ஸ்லேருந்து மிஷின் கன்லேருந்து பெரிய அளவுக்கான ஆயுதங்கள் இருக்கான். அடுத்து CJNG groups தனியாக இருக்குது, அவங்க கிட்ட 10,000 ஃபைட்டர்ஸ் இருக்காங்களாம். அப்புறம் லாஸ் ஜெட்டாஸ்னா அவங்க கிட்ட ஒரு 5,000 ஃபைட்டர்ஸ், கல்ஃப் கார்டல் ஒரு 5,000 ஃபைட்டர்ஸ். இந்த மாதிரி பாருங்க, இவங்க உக்ரைனுக்கே கொடுக்கலாங்க 12,000 22,000 ஃபைட்டர்ஸ் மேலே தனித்தனி குரூப்லாங்கிறாங்க. அங்கே நாலு ஒட்டுமொத்த ஐரோப்பா நாடும் யூகேவும் சேர்ந்துமே அவங்களால 20,000 வீரர்கள் கூட கொடுக்க முடியல. யாருக்கு? உக்ரைனுக்கான அந்த அமைதிக்கான ஒப்பந்தத்தில் பீஸ் கீப்பர் அனுப்புறதுக்கு. பாருங்கள், ஒரு கார்டல் குரூப்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் இதெல்லாம் சேர்த்தணும் அப்படின்னா ஒரு 40,000 பக்கம் வருது. இவ்வளோ பேர் வீரர்கள் அங்கே வைத்திருக்காங்க. எங்கே மெக்சிகோக்குள்ளார வச்சுருக்காங்க. கன்னோட எங்கே போனாலும் சுட்டு தள்ளுற அளவுக்கு இருக்காங்க. இவங்களே பேசாமல் உக்ரைனுக்கு போயிட்டு பாதுகாப்பு கொடுக்கலாம் போல. ஜெலன்ஸ்கி இங்கே தெரியாமல் போச்சு. இப்போ விஷயம் வந்துருச்சு இல்லை, இதுக்கப்புறம் வந்து பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வந்து நடத்தி பாருங்க, உங்களுக்கு நல்ல வீரர்கள் கிடைப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். சரி, ஃபைனலாக இந்த வீடியோ நிறைவு பகுதியில் ஒரு வீடியோ பதிவு இரண்டு உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஒன்று, ஸ்பெயினில் ஏற்பட்ட திடீர் மழைப்பொழிவு, மிகப்பெரிய அளவுக்கான வெள்ள பாதிப்புகள். இன்னொன்று வந்து ஜப்பான். ஜப்பானில் எப்பவுமே இல்லாத அளவுக்கான பனிப்பொழிவு தொடர்ந்து கடந்த ஒரு 20-25 நாட்களாக மிகப்பெரிய அளவுக்கான பனிப்பொழிவு. இது வரைக்கும் ஜப்பானில் இந்த மாதிரியான நிகழ்வு நிகழ்ந்ததில்லைன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு கடுமையான பனிப்பொழிவுகள் ஏற்பட்டுப்பதாக சொல்கிறாங்க. ஸோ இது இயற்கை மாற்றங்கள் மாறிக்கொண்டே தான் இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Ravikumar சேனல். நன்றி, வணக்கம்.